அனைவருக்கும் வணக்கம். நம்ம பானிபூரி செய்யலாங்க. இங்கே பாருங்கள், பானிபூரி வந்து வத்தல் வந்துன்னு சொல்லி கடையில் கேட்டிங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். பேக்கெட்டு 15 ரூபாய் தாங்க இது. உருளைக்கிழங்கு பாருங்கள், ஒரு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள், கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பச்சை மிளகா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாங்க. இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சின்னு வந்துடலாங்க. பாருங்கள், இது இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ இந்த புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தண்ணியை நல்லா புளியை நல்லா கரைச்சி இந்த தண்ணியை அதிலே சேர்த்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், புளி நல்லா கரைச்சிட்டோம். இப்போ நம்ம புளி தண்ணியும் சேர்த்துக்கலாங்க வடிகட்டி. பாருங்கள், புளி கரைச்சி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம போட்டு நல்லா கலக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி நல்லா ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி எடுத்துக்கலாங்க நம்ம. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கணுங்க. இப்போ கொஞ்சம் நம்ம சாட் மசாலா போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, பானி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூரி பொரிச்சிக்கலாங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த பூரி பொரித்து எடுத்துக்கலாங்க. பூரி எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரியே பொரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பூரியெல்லாம் நம்ம பொரித்து எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க.
நம்ம ரெண்டு பேர் தான் இருந்தோமாடா?
கையில் நல்லா மசிச்சுக்கலாங்க.
அவ்வளோதானா? இல்லை, நான் தினேஷ். சரி, விடு, பார்த்துக்கலாம். இப்போ போய் ஜெயிச்சிடலாம். இந்த ரெண்டு மேட்ச் தானே, ரெண்டு போயிடலாம்.
கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சாட் மசாலா பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க இதில்.
இரு இரு, அவன்
இப்போ இது எல்லாம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ரெண்டு பேர்ரா.
இப்போ இதில் நீங்கள் உப்பு காரம்லாம் இருக்கான்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் இன்னும் நல்லா வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பூரி எடுத்து நம்ம சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அவ்வளோதாங்க, நம்ம சாப்பிட்லாங்க. பானிபூரி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.